பார்வையால பலனை அள்ளித்தரும் குரு பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் என்ன, அதாவது சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன நடக்கும், பாதகமான விளைவுகளிலிருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றங்கள் பெற நீங்க ஒரு இறை வழிபாடை செஞ்சாலே போதும், அந்த இறை வழிபாடை எப்படி செய்யணும், எந்த கிழமை செய்யணும் அப்படிங்கிற முழுமையான விளக்கங்களையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மீனராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வாரத்தின் கிரக நிலைகள் என்ன மாதிரியான அமைப்பு கொடுக்கும் அப்படிங்கறத நாம இப்ப பார்க்கலாம். மீனம் ராசி நம்ம பார்க்கிற ராசி பலன்ல 12வதா வரக்கூடிய ராசி. அது மட்டும் இல்லாம இந்த ராசி இறுதி ராசியாகவும் இருக்கு. அதனால பெரும்பாலும் இந்த மீன ராசியில் இருக்கக்கூடியவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா ரொம்பவுமே அமைதியானவங்களா இருப்பாங்க. ஜாதகத்துல இருக்கக்கூடிய 12 ராசிகள்லயுமே 12வது, அதாவது இறுதியான ராசி மீனம். இந்த மீனம் ராசியின் அதிபதி நவ கிரகத்திலேயே முழுமையான இருக்கக்கூடிய சுப கிரகமா இருக்கக்கூடிய குரு பகவானால் ஆளக்கூடியது. இதனால நீங்க பெரும்பாலும் கலை மற்றும் கலைகள்ல மிகுந்த ஞானம் கொண்டவங்களாவும் இருப்பீங்க. மற்ற எல்லா ராசிக்காரங்க விடவுமே ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உங்களுக்கு இருக்கும். அது குறித்த ஆராய்ச்சி மனப்பான்மை அதிகமா இருக்கும். இந்த ராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில பல்வேறு நிலையிலுமே நல்ல ஒரு மேன்மையை பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனா அந்த எல்லாருக்கும் சிறப்பா செயல்பட்டாலுமே, எல்லாருக்கும் நன்மை செஞ்சாலுமே உங்களோட வாழ்க்கையில என்னமோ எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நினைச்சு நீங்க வருத்தப்படுறவங்களா இருந்தா இந்த ஒரு பரிகாரம் நல்ல ஒரு தீர்வு கொடுக்கும். ஃபர்ஸ்ட் நல்ல விஷயங்கள் எல்லாமே பாத்துடலாங்க. மீனராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் கிரக நிலைகளால் வரக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கறத அடுத்து பார்க்கலாம். முதல்ல மீன ராசியில் இருக்கக்கூடிய நீங்க உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு செல்வ நிலையையும் உயர்வுகளையும் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வியாழக்கிழமையில குரு பகவான் இருக்கார் இல்லையா, அவரை வழிபடுங்க. இந்த ஒரு வழிபாட்டை தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் நல்ல ஒரு செல்வ நிலை, குடும்பத்திலையுமே ஒரு இன்பமான நிலை வருவதை நீங்க கண் கூட காண முடியும். ஒரு 7 வாரம் தொடர்ந்து செய்யுங்க, கட்டாயமா உங்களோட வீட்டுக்குள்ள நல்ல ஒரு நிலை மாறுவதை நீங்க காண முடியும். அப்ப நீங்களே ஒத்துப்பீங்க. ஏன் அப்படி சொல்றீங்கன்னா, இவ்வளவு கான்பிடண்டா குரு பகவான் ராசி அதிபதி, அவருக்கு உகந்த நாள் வியாழக்கிழமை. அந்த வியாழக்கிழமையில மீனராசி அன்பர்கள் குரு பகவானை வழிபட்டா எல்லா விதத்திலுமே நன்மைகளை நீங்க பெற முடியும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றால் ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அதே போல வருடத்திற்கு ஒரு முறையாச்சும் முடிஞ்சா ஒரு முறையாச்சும் திருச்செந்தூர் சென்று முருகனை வழிபட்டுவாங்க. எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். தொழில், வியாபாரம், குடும்பம் அப்படின்னு இது வரைக்கும் தடைப்பட்டு இருந்த அனைத்து விஷயங்களுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கூடிய விரைவில் சிறப்பா நடந்து முடிவதையுமே நீங்க பாப்பீங்க. அதே போல ஆலங்குடி குரு பகவான் கோவில் இருக்கு இல்லையா, அங்க சென்று குரு பகவானை வழிபட்டு வருவதும் நல்லது. வருடத்துல ஒரு முறையாச்சும் திருச்செந்தூர் மற்றும் ஆலங்குடி குரு பகவானை வழிபட்டுருங்க, அது ரொம்பவும் நல்லது. அல்லது வியாழக்கிழமை தோறும் நீங்க உங்களோட வீட்டுல அருகில் இருக்கும் கோயில போய் நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு நெய் தீபம் போட்டு வழிபட்டு வருவதால் நன்மைகளை பெற முடியும். எல்லா விதத்திலுமே நீங்க உயர்வை பெற முடியும். இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யுங்க, நன்மை வந்து சேரும். எல்லா விதத்திலும் நன்மை பெற உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். அதே போல உங்களுக்காக நாங்க இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாமே உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க செய்யுங்க. அதே போல துறவிகளுக்கு அன்னதானம் செய்யறது உங்களின் குரு தோஷத்தை போக்கிடும். உங்கள் கைகளால் ஆழம் மற்றும் அரச மரங்களை வெட்டுவதை இந்த மீனராசி அன்பர்கள் தவிர்த்திடும். வருடத்திற்கு ஒரு முறை வேதம் அறிந்த ஒரு பிராமணருக்கு ஆடைகள் தானம் செய்வது நல்லது. வலது கை மோதிர விரல்ல தங்க மோதிரம் அணிஞ்சுக்கிட்டா இன்னும் சிறப்பு. அதே போல நீங்க எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, கோவில் யானைகளுக்கு வியாழக்கிழமைகள்ல நீங்க போனீங்கன்னா வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. அதுவே குரு பகவானின் அனுகிரகம் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்க உதவியா இருக்கும். இதுவுமே சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடிய செயலா இருக்கும். இவ்வளவு விஷயத்தையும் நீங்க செஞ்சீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். மீன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களுக்குமே எளிய முறையில தீர்வு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் உங்களுக்கு கட்டாயம் உதவியா இருக்கும். நிறைய பேர் இவங்களுக்கு போன் மூலியமாவே ஜாதகத்தை கணிச்சு இப்ப உங்களோட வாழ்க்கையில சிறப்பான ஒரு முன்னேற்றம் கண்டதா சொன்னாங்க. அதனாலதான் உங்களுக்கு இந்த நம்பர் கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்மே நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க, நாம இப்போ உங்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத பார்க்கலாம். பண வரவு அப்படிங்கிறது ரொம்பவுமே இல்லாம போகாது, சுமாரா இருந்துகிட்டு தான் இருக்கும். சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடு வேணா அவ்வப்போது உங்களுக்கு நெருக்கடியை கொடுக்கலாம். அதன் காரணமா மருத்துவ செலவுகள் கொஞ்சம் உயர்ந்து காணப்படும். குடும்பத்துல சற்று நிம்மதி இல்லாதது போல நிலை இருக்கும். வழக்குகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நிலை உண்டாகும். சகோதரர் வகையில அனுகூலம் இருக்குமான்னு கேட்டா இருக்காது. நீங்க கொஞ்சம் எல்லாத்துட்டையுமே அனுசரணையா போற மாதிரிதான் இருக்கு. தேவையில்லாத வாக்குவாதம் செய்யாதீங்க, பிரச்சனையில முடிஞ்சிடும். கொஞ்சம் கவனமா செயல்பட்டா எல்லா விதத்திலையும் நன்மைகளை நீங்க பெற முடியும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட பணிகளை நீங்க சிறப்பா செஞ்சீங்கன்னா அதற்கான பாராட்டு, அதற்கான அங்கீகாரம் உடனுக்குடன் உண்டாகும். ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பையுமே நீங்க சிறப்பா செயலாற்றினா பெற முடியும். சக பணியாளர்கள் உங்களிடம் மரியாதையா நடந்துக்குவாங்க. வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம லாபமுமே எதிர்பார்த்ததை விட அதிகமா இருக்கும். கடன் கொடுக்கறது மற்றும் கடன் வாங்குறது இந்த ரெண்டையுமே இந்த வாரம் தவிர்த்தா எல்லா விதத்திலையும் நன்மை தாங்க போங்க உங்களுக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவுக்கு மன நிறைவு தரக்கூடிய வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் உண்டாகும்.
தினமுமே நீங்க உங்களோட காலையில எழுந்து முடிஞ்ச உடனே வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபடுவதும், வியாழக்கிழமையில வீடுகளிலேயே குரு பகவானை வழிபடுவதும் நன்மையை கொடுக்கும். இந்த மாதிரியான சிக்கல்கள் இருந்து பெரும்பாலும் விடுபட இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யுங்க. சோதனைகளை கூட நீங்க சாதனையா மாற்ற முடியும். ராசியில சனி பகவானின் சஞ்சாரம் இருக்கு. இருந்தாலுமே தைரியஸ்தானம் அதிபதி சுக்கிரன் குடும்பஸ்தானத்துல இவர் நிக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்களுடைய உங்களுக்கு எல்லா செயல்களையுமே உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் உறுதுணையா இருக்கக்கூடிய அமைப்பை கொடுப்பார். உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய செயல்திறமை அதிகரிச்சு காணப்படும். உயர் அதிகாரிகளின் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். அரசு அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு நிச்சயமாக உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் பணத்தை கையாள்வதில் கவனமா இருக்கணும். இளைய சகோதரர்கள் கிட்ட கோபத்தையும் சரி வெறுப்பையும் சரி சம்பாதிக்க நேரிடும். அதனால அவங்க கூட ஏதாவது வீண் வாக்குவாதம் வருதுன்னா அதையுமே தவிர்த்துடுங்க. நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கறத புரிய வைங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. கவனமா இருக்கணும். சனியின் பார்வை 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல பதியறதுனால புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமா கிடைக்கும். பெண்களுக்கு சரளமா பணப்புழக்கம் கையில இருக்கும். ஆடை, அணிகலன், ஆபரணம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வழக்கு விசாரணை கொஞ்சம் தள்ளி போகும். சிலருக்கு வியாபார ரீதியில ராஜயோகமான அதிர்ஷ்டம் உண்டாகும். கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். சிலரின் மூத்த சகோதரர் மற்றும் சகோதரிக்கு முன்னுக்கு பின் முரணா பேசி குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. அவங்க கிட்ட நீங்க ரொம்பவுமே ஜாக்கிரதையா இருக்கணும். உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் கொஞ்சம் விலகிடும். மேலும் எப்பவுமே எல்லா விதத்திலும் நன்மையை பெற நீங்க கொஞ்சம் கவனமா முன்னெச்சரிக்கையா செயல்பட்டா லாபத்தை பெற முடியும். குரு 4ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால அவருடைய பார்வை அப்படிங்கிறது 8, 10, 12ஆம் இடங்களுக்கு உண்டாகுது. இதனால இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்தது போல உங்களோட நிலை மாறும். உங்களுடைய வேலையில இருந்த நெருக்கடிகள் காணாமல் போகும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். விரயஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு சஞ்சாரம், குரு பார்வையால அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு பெரும்பாலும் உங்களை நெருங்காம பார்த்துக்கும். வீண் செலவுகள் கூட சுப செலவா மாறிடும். சூரிய பகவான் எடுக்கும் முயற்சிகளை வெற்றியாக்குவார். ராசிக்குள் சஞ்சரிக்கும் சுக்கிரன் தேவைகளை பூர்த்தி செய்வார். வரவு அதிகரிச்சிருக்கும். நெருக்கடிகள் உங்களை விட்டு நீங்கிடும். 3ஆம் இட சூரியனும் 6ஆம் இட கேதுவும் உங்களுடைய நிலையை உயர்த்தக்கூடிய அமைப்புல இப்பொழுது இருக்காங்க. இதன் மூலம் உடல் நிலையுமே எவ்வளவு பாதிப்பு இருந்தாலுமே பாதிப்பு அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா உங்களை விட்டு விலகிடும். உடல் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அதே போல நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்கின் நிலை மாறும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். புதுசா பிறந்தது போல உணர போறீங்க.
தன்னம்பிக்கை, தைரியம், ஆற்றல் அதிகரிக்கும். எவ்வளவு கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சு உங்களோட எதிரிகள் செயல்பட்டாலுமே அவங்களோட செயல்களை துவம்சமாக்கக்கூடிய நிலை உங்களுக்கு இந்த வாரம் உண்டாகி இருக்கு. எல்லா விதத்திலுமே நன்மையை பெறக்கூடிய உங்களுக்கு கடன் மற்றும் வாங்குறது கொடுக்கக்கூடிய இந்த விஷயத்துல மட்டும் கவனமா செயல்பட்டா எல்லாமே நல்லதா இருக்கும். பெரும்பாலும் கவனமா எச்சரிக்கையா செயல்படுங்க. இரவு நேரத்துல வண்டி வாகனம் ஓட்டுறதை தவிர்த்துடுங்க. மற்றபடி எல்லாமே சரியா தான் இருக்கு. அந்த வாய்ப்புகள் எல்லாம் நீங்க எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உங்களோட வாழ்க்கையின் உயர்வே இருக்கு. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திட்டு உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புக்கு வந்துருங்க. என்ன நேயர்களே, இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், வீட்டுல இருக்கிறவங்க யாராவது மீனராசியா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். அதே போல 12 ராசிகளுக்குமே இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கறத நம்மளோட சேனல்ல பதிவு பண்ணியிருக்கோம். அதையும் பார்த்து பயன்பெறுங்க. உங்களோட நண்பர்கள் என்ன ராசி அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.